ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. யார் மீது சுயம் பகவான் திருப்தி அடைந்திருக்கிறாரோ அவர்கள் மிகுந்த அதிர்ஷ்டசாலி ஆத்மாக்கள். திருப்தி அடைந்து அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு அனைத்து பொக்கிஷங்களையும் அவர் நிறைத்திருக்கிறார். மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால், ஆசைகளின் பொக்கிஷத்தால் நிறைத்திருக்கிறார். உயர்ந்த எண்ணங்களின் பொக்கிஷத்தால், சுயமரியாதையினால் நிறைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள்தான் வரக்கூடிய காலகட்டத்தில் வள்ளல்களாகி தொடர்ந்து தானம் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த நாள் வரப்போகிறது. நாம் அனைவரும் பார்ப்போம். நிறைந்திருக்கக்கூடிய ஆத்மாக்களிடம் பிற ஆத்மாக்கள் வந்து நிறைத்து கொண்டு செல்வார்கள். பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு செல்வார்கள். அவர்கள் அவர்களிடம் எங்கள் தலைமீது கரம் வைத்து விடுங்கள், எங்களுக்கு திருஷ்டி கொடுங்கள், போதும் என்று ஆத்மாக்கள் திருப்தி அடைந்து செல்வார்கள். அவர்களுக்கு வழங்குவதற்காக நாம் தன்னைத்தான் நிரப்பிக் கொண்டிருக்கிறோமா? சிந்தனை செய்வோம். இதற்காக நாம் நினைவு சொரூபமாக ஆவது, சுயமரியாதை நிறைந்தவராக ஆவது, முழுமையான தூய்மை தன்மையின் பாதையில் நடப்பது பரம அவசியமானதாகும். சுயத்திற்குள் சேவைகளின் பலத்தையும் நிரப்பிக்கொள்ள வேண்டும். மேலும் நினைவில் வைப்போம், எங்கே சேவையில் நான் ஒரு கருவி என்ற உணர்வு இல்லையோ அங்கே சேவையின் பலன் சேமிப்பாவதில்லை. பலரும் கருவி என்ற உணர்வை சாதாரணமாக நினைக்கிறார்கள். நானே சேவை புரிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பிறரை சேவை செய்ய விடுவதில்லை, பிறரை முன்னேற விடுவதில்லை, விரோதம் பாராட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு சேவையின் பலனும் பலமும் கிடைக்கப் பெறுவதில்லை. யார் சேவையின் நான்கு சப்ஜெக்டுகளிலும் நல்ல சேமிப்பு கணக்கை உருவாக்கியிருப்பார்களோ அவர்கள் மகாதானிகளாகி உலகிற்கே உதவி புரிவார்கள். மிகப்பெரிய சேவை நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இவ்வுலகில் பாபாவின் வெற்றி முழக்கம் ஏற்பட போகிறது. ஆனால் அதற்கு முன்னதாக மீண்டும் இந்த மகா யக்ஞம் பலவிதமான தடைகளை கடந்து செல்லும், அக்னி பரீட்சைகளை கடந்து செல்லும், பின்னர் மெருகேறி வெளிப்படும். அந்த அக்னி பரீட்சையின் காலகட்டத்தில் சில ஆத்மாக்கள் இங்கிருந்து வெளியேறி விடுவார்கள். இந்த கல்ப விருட்சம், இந்த பிராமணர்களின் மரம் மீண்டும் உலுக்கப்படும். யார் இன்னும் பலவீனமாக இருந்து கொண்டு தூய்மையற்ற அதிர்வலைகளை பரப்புகிறார்களோ அவர்கள் சென்று விடுவார்கள். பாவம் இழைப்பவர்கள் அவசியம் சென்று விடுவார்கள்.
எனவே வாருங்கள், நாம் அகண்ட மகாதானியாவோம். நாம் நடந்து திரிந்து கொண்டிருந்தாலும் காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் இவ்வுலகிற்கே நம்மிடமிருந்து உயர்ந்த அதிர்வலைகள் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மிடமிருந்து பிராமண ஆத்மாக்களுக்கு கூட சக்தி கிடைக்கப்பெற வேண்டும். ஏனென்றால் தற்காலத்தில் பலவீனமான ஆத்மாக்களும் பாபா குழந்தைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது உதவி மிகுந்த அவசியமாகிறது. எனவே நாம் அப்படிப்பட்ட உயர்ந்த மனநிலையில் நிலைத்து விடுவோம். இயல்பாகவே நமது வாழ்க்கையிலிருந்து எப்போதுமே நம்மிடமிருந்து பிறருக்கு உயர்ந்த அதிர்வலைகள் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். வாயின் மூலமாக நம்மிடமிருந்து பிறருக்கு ஞான ரத்தினங்களின் தானம் கிடைக்க வேண்டும். ஊக்க உற்சாகம் அளிக்கும் வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். தைரியம் இழந்தவர்களுக்கு தைரியம் கொடுப்போம். விரக்தி அடைந்தவர்களுக்கு நம்பிக்கையின் தீபத்தை ஏற்றிக்கொண்டே செல்வோம். வார்த்தைகளின் மூலமாக பிறருக்கு ஞானத்தை வழங்கி அவர்களை முன்னேற்றுவதற்கான காரியத்தை செய்து கொண்டே இருப்போம். மேலும் நமது கர்மங்களின் மூலமாக நடைமுறையில் யோகி வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பிறர் நம்மிடமிருந்து கற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். சரளமான வாழ்க்கை, உயர்ந்த சக்தி வாய்ந்த ஆன்மீக வாழ்க்கை பற்றி நம்மிடமிருந்து பிறர் கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நிரந்தரமாக சேவை செய்து கொண்டே இருப்போம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் நடந்து தெரியக்கூடிய கலங்கரை விளக்காவேன். என்னிடமிருந்து நிரந்தரமாக ஒளியும் சக்தியும் பரவிக்கொண்டே இருக்கின்றது. நமது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் பல வண்ண கிரணங்கள் வெளிப்பட்டு நாலா புறங்களிலும் பரவுவதை காண்போம். எங்கெல்லாம் நமது பார்வைப்படுகிறதோ அங்கெல்லாம் கிரணங்கள் பரவுகின்றன. எங்கெல்லாம் நமது கால் அடிகள் முன்னேறுகின்றனவோ அங்கெல்லாம் கிரணங்கள் பரவுகின்றன. நாம் யாரிடமெல்லாம் பேசுகிறோமோ அவர்களுக்கும் தூய கிரணங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. நம்மோடு பழகுபவர்கள் அனைவரும் உயர்ந்த அதிர்வலைகளை பெற்றுக்கொண்டே செல்கிறார்கள். இவ்வாறு முழு நாளும் பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.